World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை ஜோதிடர்கள் நலசங்கம் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள என்னுடைய குருமார்களாகிய கணீரையா அவர்களுக்கும் ஏனைய பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஜாதகத்திலே செவ்வாயும் சனியும் சேர்ந்து ஒரு வீட்டை பார்த்தால் என்னென்ன பிரச்சனை ஏற்படும் என்பதை பார்ப்போம். செவ்வாய் லக்கணத்தை பார்த்தால் தலையில் ஏதேனும் அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் வீட்டை பார்த்தால் கண் அல்லது பற்கள் முகம் சார்ந்த பிரச்சனை அவருக்கு இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலே பிரச்சனை இருக்கும். மூன்றாம் இடமான சகோதரஸ்தானத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்தால் இளைய சகோதரருக்கு கண்டங்களையும் கஷ்டங்களையும் கொடுப்பார். அதற்கு அடுத்தபடியாக கைகளிலே ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஜாதகர் எடுக்கின்ற முயற்சிகளிலே தடைகள் ஏற்படும். நான்காம் இடத்தை செவ்வாயும் சனியும் பார்த்தாரானால் அதாவது அவர் ஜாதகர் பிறந்த வீடே வந்து பாழடைந்து விடுகிறது அல்லது தாயாருக்கு கண்டங்களை ஏற்படுத்துகிறது. தந்தையாரினுடைய ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலே செவ்வாயும் சனியும் பார்ப்பதால் தந்தைக்கும் கண்டங்களை ஏற்படுத்துகிறார். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்தால் குழந்தைகள் வகையிலே பல்வேறு துன்பங்கள் ஏற்படுகிறது. பூர்வீக சொத்து இல்லாமல் போகிறது. அதற்கடுத்து ஆறாம் வீடான எதிரி ஸ்தானத்தையும் தாய்மாமன் அல்லது சின்னம்மா என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்தால் அல்லது தாய்மாமனுக்கோ இளைய தாய்மாமனுக்கோ அல்லது சித்திக்கோ பிரச்சனை ஏற்படுகிறது. வயிறு சார்ந்த வகையிலே அவருக்கு பிரச்சனை ஏற்படும். ஏழாம் இடமான கலசரத்தான ஸ்தானத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்தால் மனைவிக்கு கண்டங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதற்கடுத்து எட்டாம் இடம் எட்டாம் இடத்தை செவ்வாயும் சனியும் பார்த்தால் ஜாதகருக்கு கட்டாயமாக ஒரு விபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. ஒன்பதாம் இடத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்தால் தொடைப்பகுதியில் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கும் அல்லது தந்தைக்கு ஒரு கண்டத்தையோ கஷ்டத்தையோ ஏற்படுத்துவார். ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய சௌபாக்கியங்களில் பிரச்சனை ஏற்படும். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை செவ்வாயும் சனியையும் சேர்ந்து பார்ப்பாரானால் தொழில் செய்கின்ற இடத்திலே பல்வேறு பிரச்சனைக்கு அவர் ஆளாவார். மாமியாரினுடைய உடல் நலம் பாதிக்கப்படும். பதினாறாம் இடமான மூத்த சகோதரஸ்தானத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்தால் மூத்த சகோதரனுக்கு கண்டம், ஜாதகருக்கு முழங்காலுக்கு கீழே பாத முட்டிக்கு மேலே பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஏற்படும். லாபத்தில் குறைபாடு ஏற்படும். பன்னிரெண்டாம் இடமான அயன சயன சுகத்தை சுகஸ்தானத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்தால் ஜாதகருக்கு விரயங்கள் ஏற்படும். பாதத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்படும். இதற்காக பைரவர் வழிபாடு செய்வது மிக நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.